Suresh Babu அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. நம்முடைய பக்தர் இளைஞர்களின் சார்பாக TR Suresh Babu அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மேஜிக் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மானாட மயிலாட குரூப் டான்சர்ஸ் மற்றும் பெப்சி டான்சர்ஸ் அனைவரையும் எங்களது நடனக்குழு சார்பாக வருக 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 என வரவேற்று, மற்றும் இது போன்ற நிகழ்ச்சி உங்களது ஊரில் மற்றும் உங்களது இல்ல விழாக்களில் நடைபெற எங்களது விசிட்டிங் கார்டுகளை வாங்கி செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு.
மிகவும் நன்றி. இந்த ஒரு அழகான விழா, அற்புதமான விழா. இந்த மாதவரம் பாரதியார் தெரு சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மிக அருமையான மேடை அமைத்து கொடுத்து உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சியின் தலைவர், புதிய பறவைகளின் தலைவர், என்னுடைய நண்பர் வடிவேல் சேகரும் TR Suresh நாங்களும் இணைந்து பண்றோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய மாதவரத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்கணும். நாளைக்கு நாளைக்கு பார்க்காதவங்க பார்க்கணும். Suresh Babu 250 யூடியூப் சேனலை கண்டிப்பாக பாருங்க. Suresh Babu 250 யூடியூப் சேனலை பாருங்க. இந்த ப்ரோக்ராம் நிகழ்ச்சியை ஃபுல்லாக பார்க்கலாம், பார்க்காதவங்க. நன்றி. உங்கள் வீட்டு இல்லத் திருவிழா அனைத்திற்கும் ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் அனைத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். புதிய பறவைகள் வடிவேல் சேகர் அண்ட் TR Suresh அவர்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை தந்த அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சாமியை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கா? ஒரு ஓ போடலாமே. நன்றி, நன்றி மக்களே. மாதவரம் மக்கள் வேற லெவல். நன்றி, நன்றி, சூப்பர், நன்றி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இன்னைக்கு வந்து எங்களோட நிகழ்ச்சி மாதவரம். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, மேக்கப்லாம் போட்டிருக்காங்க. நம்ம வடிவேல் சேகர் வந்து நாரதர் வேஷம் போட்டுன்னு இருக்காரு. நம்ம ஸ்ரீபால் இன்னைக்கு வந்து விநாயகர் இல்லையா, பிள்ளையார் இனிமேல் போட போகிறாரு. நம்ம சேகர் கெட்டப் போட்டுருக்காங்க. பாய்ஸ் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மேஜிக் ஷோ நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மேஜிக் ஷோ நடந்துட்டு இருக்கு. நாரதர் கெட்டப் போடுறாரு இவரு. பாய்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
அண்ணா, பின் இருந்தா கொடுங்க, சேஃப்டி.
நம்ம ஸ்ரீபால் நீங்கள் வந்து கெட்டப் வந்து விநாயகர் கெட்டப் போடுறாரு. போட்ட போகிற பாருங்கள், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புடன் நடைபெற ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் நிகழ்ச்சி எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு நம்ம உங்களுக்காக வந்துட்டு பல வித்தியாசமான நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு மேஜிக் ஷோலாம் போயிட்டு இருக்கு. ஒரு மேஜிக் ஒரு இது முடிஞ்ச உடனே கை தட்டலாமே, எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்தலாமே. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அவ்வளோதான் சத்தம். இன்னும் நல்லா. நன்றி. கைதட்டிய ரசிகலா பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இதோ அடுத்தபடியாக மேஜிக் ஷோ உங்களுக்காக.
அப்படியே ஆடாத, அப்படியே.
Super super super. நம்ம சேகருக்கு வந்து விநாயகர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இந்த வருஷம் சூப்பராக இருக்கணும் எல்லாருக்கும். Thank you, thank you, thank you.
நல்லா.
வருது சாமி வருது, வழிய விடுங்கடா. புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஒரு உலகங்கையா ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
குட்டி குட்டி கவுன போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. சேலை பிளவுஸோ சின்ன கவுனோ ட்ரெஸ்ஸில் ஒன்று.
ஹலோ, உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கும் கோயில் திருவிழா ஆகியவற்றிற்கும் அணுகவும் புதிய பறவைகள்.
பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. சிம்மாச்சல கோவிந்தா, ஸ்ரீ முரஹரி கோவிந்தா.
TR Suresh Babu இணைந்து வழங்கும் புதிய பறவை, புதிய பறவைகள் அவர்களுக்கு நம்முடைய பாரதியார் தெரு இளைஞரணி பக்தர்கள் அனைவரும், மக்கள் அனைவரும் சார்பாக அவர்களுக்கும் அவர்களுடைய டீம் அவர்களுக்கும் சால்வை அணிவிக்கப்படுகிறது. வடிவேல் சேகர் மற்றும் TR Sekar, TR Suresh Babu அவர்களுக்கும் பக்தர்கள் இளைஞரணி சார்பாகவும் TR Madhavaram பக்தர்கள் இளைஞரணி சார்பாக TR Suresh Babu அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. நம்முடைய பக்தர் இளைஞரணி சார்பாக TR Suresh Babu அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மேஜிக் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மானாட மயிலாட குரூப் டான்சர்ஸ் மற்றும் பெப்சி டான்சர்ஸ் அனைவரையும் எங்களது நடனக்குழு சார்பாக வருக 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 என வரவேற்று, மற்றும் இது போன்ற நிகழ்ச்சி உங்களது ஊரில் மற்றும் உங்களது இல்ல விழாக்களில் நடைபெற எங்களது விசிட்டிங் கார்டுகளை வாங்கி செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு.
மிகவும் நன்றி. இந்த ஒரு அழகான விழா, அற்புதமான விழா. இந்த மாதவரம் பாரதியார் தெரு சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மிக அருமையான மேடை அமைத்து கொடுத்து உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சியின் தலைவர், புதிய பறவைகளின் தலைவர், என்னுடைய நண்பர் வடிவேல் சேகரும் TR Suresh நாங்களும் இணைந்து பண்றோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய மாதவரத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு பார்க்காதவங்க பார்க்கலாம். Suresh Babu 250 யூடியூப் சேனலை கண்டிப்பாக பாருங்க. Suresh Babu 250 யூடியூப் சேனலை பாருங்க. இந்த ப்ரோக்ராம் நிகழ்ச்சியை ஃபுல்லாக பார்க்கலாம், பார்க்காதவங்க. நன்றி. உங்கள் வீட்டு இல்லத் திருவிழா அனைத்திற்கும் ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் அனைத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். புதிய பறவைகள் வடிவேல் சேகர் அண்ட் TR Suresh அவர்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை தந்த அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சாமி நேர்ல பார்த்த மாதிரி இருக்கா? ஒரு ஓ போடலாமே. நன்றி, நன்றி மக்களே. மாதவரம் மக்கள் வேற லெவல். நன்றி, நன்றி, சூப்பர், நன்றி.
Suresh Babu அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. நம்முடைய பக்தர் இளைஞரின் சார்பாக TR Suresh Babu அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
வடிவேலு பார்க்க பல ஏறு. என் குடிகாத்த குமரேசன் மயில் வாகனம். என்னை கண் கட்டி விட்டாலும் தனி காட்டுல. திருப்பரங்குன்றத்துக்கு கடம்பா நீ வழிகாட்டுல. ஞானம் மலை இருக்க பணம் எதுக்கு முருகனுக்கு?
சீன் சீன் மச்சான் மச்சான் என் லைஃப்.